உலகில் எங்கும் இல்லாத எண்பத்தோரு அடி உயரம் ஆறுமுகப் பெருமானின் மகாவிஸ்வரூப சிலை.
ஆறு முகம் பனிரெண்டு கரம் ஆயுதங்களோடு இருக்கிற விஸ்வரூப முருகர் தமிழ்நாடு மட்டுமல்ல, டோட்டல் உலகத்தில் உயரமான முருகர் இங்க மட்டுமே தான்.
பதினாறு செல்வங்களை வழங்கும் வகையில் பதினாறு வகையான அவதார முருகப் பெருமான். ஆறு செவ்வாய் தொடர்ந்து வழிபட்டால் உங்களின் கஷ்டங்களை தீர்க்கும் முருகர். மயில் தோகை உள்ளே இருக்கும் அற்புத சிவலிங்கத்தை வழிபட்டால் மனதில் நினைத்த காரியம் கண்டிப்பாக ஈடேறும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ எங்க போறோம்னா சங்கராபுரம். ஆமாங்க, இங்க எண்பத்தோரு அடி உயரம் கொண்ட ஆறு முகம் கொண்ட முருகர் கோயில் உள்ளது. அதை பார்க்கத்தான் நாம இப்ப போறோம். சங்கராபுரத்தில் உள்ள அருள்மிகு ஆறுமுக பெருமான் கோயில் எஸ் குளத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஒரு பிரம்மாண்டமான முருகர் கோயில். இங்கு எண்பத்தோரு அடி உயரம் ஆறுமுக பெருமானின் மகாவிஸ்வரூப சிலை உள்ளது. இது உலகிலேயே மிக உயரமான சிலையாக கருதப்படுகிறது. இந்த கோயில் இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் அமைந்துள்ளது. ஆறுமுகம் தாங்கி பனிரெண்டு கரத்துடன் மயில் வாகனத்தையும் தண்டாயுதத்தையும் சேவல் கொடியையும் கொண்டு இந்த கணிப்பொறி யுகத்தில் விஞ்ஞானிகள் முதல் விவசாயிகள் வரை சமயவாதிகளுக்கும் சாமானியர்களுக்கும் கருணை வள்ளலாக அவதாரம் செய்து கொண்ட ஆறுமுக பெருமான். இந்த கோவிலில் பதினாறு செல்வங்களை வழங்கும் வகையில் பதினாறு வகை அவதார முருகப்பெருமானை காணலாம். மேலும் ஆறுபடை முருகனுக்கும் இங்கு தனித்தனி பீடம் உள்ளது. வராகி அம்மன், பிரத்யங்கராதேவி, சர்வேஸ்வரர், ஆஞ்சநேயர், ஐயப்பன், பைரவர், இடும்பன், கடம்பன், அருள்சக்தி அம்மன், விஷ்ணு துர்க்கை, குருலிங்கம், வள்ளலார், அர்த்தநாரீஸ்வரர், பூவராகவர் ஆகிய தெய்வங்கள் தனித்தனி சன்னதிகளாக அருள்பாலிக்கின்றனர். தம்பதிகளோடு நவக்கிரக பீடமும் இங்கு உள்ளது. இந்த கோவில் சுமார் பதினெட்டு ஆண்டுகளாக உள்ளது. தற்பொழுது பதினெட்டு மடாதிபதிகள் தலைமையில் இரண்டாவது கும்பாபிஷேகம் தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. ஆறு முகம் பனிரெண்டு கரம் கொண்ட விஸ்வரூப முருகனுக்கு மாதந்தோறும் கிருத்திகை, சஷ்டி, விசாக நட்சத்திரத்தில் சிறப்பு யாகம் நடைபெறுகிறது. மேலும் பதினஞ்சு ஆண்டுகளாக இங்கு தினசரி நித்திய ஹோமம் நடைபெறுகிறது.
இந்த பீடம் வந்து பதினெட்டு ஆண்டுகளாக இருக்கு. இப்ப பண்ணுவது ரெண்டாவது மகா கும்பாபிஷேகம். இது உலகிலேயே உயரமான விஸ்வரூப முருகர். இப்ப மலேசியா ஆத்தூர் பக்கத்துல இருக்கிறதெல்லாம் சாந்த முருகர். ஆறு முகம் பனிரெண்டு கரம் ஆயுதங்களோடு இருக்கிற விஸ்வரூப முருகர் தமிழ்நாடு மட்டுமல்ல, டோட்டல் உலகத்துல உயரமான முருகர் இங்க மட்டுமே தான். இந்த இடத்த கனவுல வந்து சொல்லி இந்த இடம் கிரைமா வாங்கி வேலூர் ரத்தனகிரி பாலமுருகன் சாமி தலைமையில பூமி பூஜையும் முதல் கும்பாபிஷேகமும் இப்ப வருகின்ற பிப்ரவரி ஆறு அன்று இரண்டாவது கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இங்க ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை, சஷ்டி, விசாக நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜையும் இங்கே பதினஞ்சு ஆண்டுகளாக அணையாத ஹோமம், நித்திய தினசரி ஹோமமும் நடைபெறுகிறது. இங்க மெயின் கடன் நிவர்த்தி, குழந்தை பாக்கியம், கணவன் மனை பிரச்சனை, திருமண பாக்கியம், இதுக்கெல்லாம் ஒரு சிறப்பு வாய்ந்த அருள்பாலிக்கின்ற ஆறுமுக பெருமான் அருள் பீடம். இந்த பீடம் விடியல் சின்னத்தம்பி சுவாமிகள் சித்தர் பீடமாக அழைக்கப்படுகிறது. இது சங்கராபுரத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் tirukoilur tiruvannamalai ரோடு சந்திக்கின்ற இடத்துல இருக்கிற இது உலகிலேயே உயரமான முருகர் விஸ்வரூபத்துல இப்ப பதினெட்டு மடாதிபதிகள் தலைமையில வருகின்ற பிப்ரவரி ஆறு குடமுழுக்கு. இங்கு பிரித்திங்கரா தேவி, சர்வேஸ்வரர், வாராகி மற்றும் பதினாறு முருகருடைய அவதாரமும் நவகிரகம் கணவன் மனையோட தம்பதிகளோட அருள்பாலிக்கின்ற இடமும் இங்கே இருக்கிறது. அதுபோல் ஆறு படைக்கும் தனித்தனியாக பீடம் அமைத்து ஆறு படையும் அமைத்து வழிபாடு செய்யப்படுகிறது.
கடன் நிவர்த்தி, குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனை, திருமண பாக்கியம், வியாபாரத்தில் நஷ்டம், குடும்ப பிரச்சனை, பித்ரு தோஷம், நட்சத்திர தோஷம், நவகிரக தோஷம், நாகதோஷம், ராகு கேது செவ்வாய் தோஷம் போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த கோவிலுக்கு வந்தால் தீர்ந்து விடுவதாக கூறுகிறார்கள். ஆறு கிருத்திகை அல்லது ஆறு சஷ்டி அல்லது ஆறு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து வந்து வழிபட்டால் நினைத்த காரியம் ஈடேறும் என்பது ஐதீகம்.
இந்த ஆலயத்தில் தொடர்ந்து நித்திய வேள்வியும் தினசரி மதியம் பன்னெண்டே காலுக்கு அன்னதானமும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு அருள்வாக்கு வழங்கப்படுகிறது. காலையில் ஆறு மணியிலிருந்து மதியம் பன்னெண்டு மணி வரை அருள்வாக்கு வழங்கப்பட இருக்கிறது. அருள்வாக்கு பெரியவர்கள் முன்கூட்டியே முன்பதிவு செய்து வரவும். மற்றும் இந்த பீடத்தின் மேலே மயில் தோகை வழியால் உள்ளே சென்றால் அங்கே சிவன் பாதி சக்தி பாதியும் லிங்கமும் நாகமும் இருக்கு. இங்கே வில்வம் தருவோம். அந்த வில்வம் எடுத்து சென்று அந்த சிவனுக்கு வச்சு தங்களுடைய கைகளாலே பூஜை செய்து வேண்டுதலை வைத்து கோரிக்கைகள் வெற்றிகரமாக நடக்கும். மற்றும் இந்த மாவட்டம் மட்டுமல்ல, வெளி மாநிலத்திலிருந்தும் இங்கே பக்தர்கள் வந்து இந்த வேள்வி, இது வந்து தினசரி நித்திய வேள்வி. இங்கே சிறப்பு என்னன்னா நமது வேண்டுதலை வைத்து இங்கே ஹோமம் பண்ணுவதே சிறப்பு.
மேலும் தினசரி பன்னிரெண்டே கால் மணிக்கு இங்கு அன்னதானம் நடைபெறுகிறது. காலை ஆறு மணியில் இருந்து மதியம் பனிரெண்டு மணி வரை இங்கு அருள்வாக்கு கூறுகிறார்கள். அருள்வாக்கு பெறுபவர்கள் முன்கூட்டியே பதிவு செய்துவிட்டு வர வேண்டும் என்று கோவில் நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது. மேலும் இந்த பீடத்தின் மேலே மயில் தோகை வழியாக உள்ளே சென்றால் அங்கே சிவன் பாதியும் சக்தி பாதியும் கொண்ட சிலை உள்ளது. லிங்கமும் அதனை காக்கும் நாக சிலையும் உள்ளது. கீழே வில்வ இலை தருவார்கள். அந்த இலையை லிங்கத்தின் மீது வைத்து மனதார வேண்டினால் நினைத்த காரியம் வெற்றி பெறும் என்பது ஐதீகம். தினமும் உள்ளூர் மற்றும் வெளி மாநில பக்தர்கள் கூட்டம் வந்த வண்ணம் உள்ளன. இந்த கோவில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் tirukoilur tiruvannamalai கூட்டோடு சேரும் இடத்தில் உள்ளது. மேலும் இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆன்மீக தலங்களை பற்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Koval vlog channel.